அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் உப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3 டிசம்பர் 2025. இன்று வளர்பிறை திரையோதசி காலை மணி 10:16 வரைக்கும் இருக்கு. அதன்பின் சதுர்தசி. பரணி நட்சத்திரம் மாலை மணி 4:51 வரைக்கும் இருக்கு. அதன்பின் கிருத்திகை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பரிகம் நாம யோகம், தைத்துல கரணம். இன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். அண்ணாமலையார் தீபம் இன்றைக்கு கரிநாள். இன்றைய அகசு நாழிகை 28:31, தியாஜ்யம் நாழிகை 54:13. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்தசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 2, வினாழிகை 17. சூரிய உதயம் காலை 6:09. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திர பகவான், கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ரநிலையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு 10:25க்கு ரிஷபராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே நமக்கு சம்பந்தம். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு புதிய திருப்தியான பலன்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைபட்டு இருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். புதிய புதிய முயற்சிகள் என்று கை கொடுக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல லாபம், கீர்த்தி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். புதிய மாற்றங்கள் என்று வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் இன்று ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல காரியங்களும் ரொம்ப அனுகூலமா நமக்கு இன்னைக்கு நடக்க போகுது. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஒரு நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு சில காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைபட்டு இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடந்து முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் போயிட்டு இருக்கு. வரவுக்கு குறைவு இருக்காது. அதே வேளையில ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதோ இல்லை செலவுகள் பண்ணும்போதோ யோஜனை பண்ணி பண்றது உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். சில நேரங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படலாம். பொறுமை, நிதானம், கவனம் என்பது எல்லா விஷயங்களிலுமே அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல செஞ்சார். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய அந்த இரட்டை மனநிலைங்கிறது மாறும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு இரட்டை மனநிலை இருக்கு. அந்த இரட்டை மனநிலை என்பது விலகும். புதிய மாற்றங்கள் நமக்கு என்று வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் செஞ்சாலும் ராசி 5ஆம் இடம் 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நமக்கு இன்று விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு திருப்தியை சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு யோகமா அதிர்ஷ்டமான ஒரு நாள். 5ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். தந்தை தந்தை வழி சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே ஒரு அனுகூலத்தை நமக்கு இன்னைக்கு கொடுக்கும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை என்பது மாறும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்பவே பலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். நடக்காது அப்படின்னு நினைத்த காரியங்கள் கூட இன்றைய நாளில் ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பொருளாதாரம் அனைத்தும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்று வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்கள், தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் இன்று ஈடுபடலாம். நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய யோகங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் ஒரு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் இன்று ஏற்படும். வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு வளர்ச்சியை இன்னைக்கு நீங்க காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். ஒரு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்தெல்லாம் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைகளுக்குமே கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.